ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புழுங்கல் அரிசியில் தயிர் சாதம் செய்யலாம். லன்ச் பாக்ஸ் கட்டுறதுக்காக செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். 2 ஆழக்கு போல் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடலாம். குக்கரை மூடி போட்டு எக்ஸ்ட்ராவே விசில் விடலாம். நார்மலாக 3 விசில் விடுவேன். இது தயிர் சாதம் செய்கிறதுனால கொஞ்சம் குழைய வேகிறதுக்காக ஒரு 5-6 விசில் விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சிடலாம். சாதம் வேகட்டும். புழுங்கலரிசி செய்கிறதுனால தயிர் சாதம் டேஸ்ட்டாலாம் இருக்காதுன்னு நினைக்க தேவையில்ல, இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தாளிப்புக்காக சில பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வெந்துருச்சு. அதை நல்லா குழைய மசிச்சுக்கலாம். ஒரு 1/2 லிட்ரு பால் வாங்கி நல்லா காய்ச்சி அதோடு நல்லா கலந்துக்கலாம். நல்லா மெசைய கலந்துக்கலாம். அப்போ தான் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கட்டிப்படாமல் கரையணும். ஒரு 3 ஸ்பூன் போல் தயிரை சேர்த்து அதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது ஏன் அப்படி சேர்க்குறோன்னா புளிப்பு தட்டாது. நம்ம வெறும் தயிர் மட்டும் ஊற்றி செஞ்சோம்னா அது மதியத்துக்குள்ளே அந்த சாதம் புளிப்பாக தெரியும். இப்போ பால் கலந்து சேர்க்கறதுனால மைல்டாக தான் தெரியும். தாளிப்புக்கு ஒரு பேன் வச்சிடலாம். 2 ஸ்பூன் போல் எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், இஞ்சி, பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். மணமாக இருக்கும் தயிர் சாதத்துக்கு. அதில் வெட்டி வச்ச 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முந்திரியும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஒவ்வொரு வாய்க்கும் கிடைக்கும். ஒரு புடி அளவு திராட்சையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலாக இருக்கும். ஆனால் பட் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நிறைய டைம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். தயிர் சாதத்தை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் இனிப்பு, உப்பு, காரம் எல்லா ஃப்ளேவரும் கலந்துருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ தாளிப்பை எடுத்து தயிர் சாதத்தில் கொட்டி நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு அதை நல்லா கலந்து விடலாம். என் பையன் இந்த தயிர் சாதத்தை கிஸ்மிஸ் தயிர் சாதம்னு சொல்லுவான். அவனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அம்மா தயிர் சாதத்தில் திராட்சை போட்டியா போட்டியான்னு கேட்பான். இந்த திராட்சை போட்டு செய்யறதுனால நம்ம ஒவ்வொரு வாய்க்கும் நல்லா கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். லன்ச் பாக்ஸ் கட்டிடலாம். தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ் வந்து பீட்ரூட் பொரியல் தான் செஞ்சுருக்கேன். நம்ம பொட்டேட்டோ ஃப்ரையும் செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் பீட்ரூட் இருந்ததுனால பீட்ரூட் பொரியல் செஞ்சுட்டேன். லன்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு லன்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Thank you.